இன்றைக்கி கோவை மாநகராட்சி சார்பாக சாதாரண கூட்டம், மாமன்ற கூட்டம் நடந்தது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா கோவைக்கு வர வேண்டிய முக்கியமான திட்டத்தில் ஒன்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற காலத்தில் கொண்டு வந்தது மெட்ரோ ரயில் திட்டம்.
மைக்கு
இந்த திட்டத்தை வேண்டுமென்றே கிடப்பில் போட வேண்டும் என்பதற்காக 2021இல் ஆட்சிக்கு வந்த திமுக அரசு 2024இல் இந்த திட்ட அறிக்கையை மத்திய அரசுக்கு சமர்ப்பிக்கிறது.
நான் முடிச்சிருக்கேன்.
அதாவது ஒரு திட்டம் வரணும்னா உடனே பண்ணியிருப்பாங்க. வரக்கூடாது, edapadiyar கொண்டு வந்த திட்டம், வேலுமணியை கொண்டு வந்த திட்டம், அதுக்காக பொறுக்கணுங்கிறதுக்கோசரம் திட்டத்தை லேட் பண்ணி கொண்டு வந்தாங்க. அப்படி திட்டத்தை அவங்க வந்து டிபிஆர் சப்மிட் பண்ணாலுமே தவறான தகவலை வச்சு அதில் வந்து திட்டத்தை வந்து அனுப்பிச்சதுனால மத்திய அரசு சில கேள்விகளை கேட்டு இந்த மாதிரி இதெல்லாம் கொடுத்துருக்கீங்க, இது வந்து நடைமுறை சாத்தியத்துக்கு இல்லாத விஷயமா இருக்குது, இதை வந்து மறுசீராய்வு செய்து திருப்பி அனுப்புங்கன்னு சொல்லியிருக்கு. அதைய மக்களிடத்திலே பொய்யான தகவலை பரப்புகின்ற இந்த திமுக மற்றும் திமுக கூட்டணி சேர்ந்த கட்சிகள் இன்றைக்கி மாவட்டத்தில் ஆளுங்கட்சியாக இருக்கிற இவங்க இன்றைக்கி வந்து திட்டத்தை மத்திய அரசு திருப்பி அனுப்பிச்சுன்னு சொல்லி கோஷம் போகிறாங்க. திமுக மாமன்ற உறுப்பினர், இந்த மேயர் உட்பட கண்டன தீர்மானம் தப்பான தகவலை மன்றத்தில் பதிவு செஞ்சாங்க. அதுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற சார்பாக வந்து முறையான டிபிஆர் தப்பாக பண்ணாமல் மத்திய அரசை குற்றம் சொல்கிறது எந்த விதமான நியாயம், கரெக்டான இதை பண்ணுங்கன்னு சொல்லி நம்ம கேட்டதுக்கு அவங்க இன்றைக்கி கோவை மாநகராட்சி வரலாற்றே இல்லாத அளவுக்கு, அதாவது நம்முடைய கோவையில் இல்லாத கலாச்சாரம் இன்றைக்கி டேபிள் மேலே ஏறி நின்று பேப்பர் கிழிச்சி வீசுறது, அடிக்க முற்படுறதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாமன்ற உறுப்பினராக நாங்கள் பைக்கு போகிறதில்லை. ஏன் அப்படின்னா புரட்சித் தலைவி அம்மா வழி, எம்ஜிஆர் வழி வந்து அம்மா கிட்ட பாடம் கிட்ட வந்திருக்கு. அதனால் இந்த உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பயப்படாது. அதே மாதிரி இந்த திராவிட மாடல் அரசை கேட்டுக்கிறது என்னென்னா, முறையான டிபிஆர் சப்மிட் பண்ணுங்கள், அதை திட்டத்தை கொண்டு வரக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் துணை நிற்கும் என்று தெரிவிச்சுக்கிறோம்.
இப்போது டேபிள் மேலே ஏறி நின்று உங்களை தாக்க முற்பட்ட சம்மந்தம் ஏதாவது புகார் கொடுத்துருக்கீங்களா?
அதாவது இவங்க எப்படி அப்படின்னா, நாம் பேசிகிட்டு இருக்கோம், பெண் கவுன்சிலரை ஏவி விட்டு இது பண்ண வைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா ஏதாவது ஒன்று உடனே வந்து எங்கள் மேலே கேஸ் கொடுக்கலான்னு. ஆனால் இதுக்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறேன், அவங்க கேஸ் கொடுத்தா நாங்களும் கேஸ் போவோம்.
நீங்கள் ஏதாவது புகார் கொடுத்துருக்கீங்களா? ஏன்னா உங்களை தாக்க முற்பட்டாங்கன்ற மாதிரி ஏதாவது?
இது வந்து முதல் தடவை இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இன்னும் தாக்கம் முற்பட்டால் நாங்கள் கண்டிப்பாக வந்து காவல் நிலையத்துக்கு புகார் செய்வோம் கண்டிப்பாக.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள